அதுக்கப்புறம் ஆன் பண்ண ஓகேவா?
ஆ ஓகே.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாய் வந்து தூண்டில்ல சூப்பரான ஒரு மீனை பிடிச்சிருக்காரு. எப்படி மீன் பாருங்க. ஏன்னா கண்டினியூ வீடியோ எடுக்க முடியாது, திடீர்னு கிடச்சது. அந்த மீனை இப்போ ஏற்றியாச்சு. அதை எப்படி ஏற்றணுன்றத பாருங்க. பயங்கரமாக பிடிச்சிருக்காப்புல. ஒரு ரூபா முள்ளுல பாருங்க சம்பவத்தை. ஏய் இது தேவா, தூண்டி எடுத்துட்டு தேவா.
நான் பக்கத்தில்
சூப்பர் மீன், எதிர்பார்க்காத நேரத்தில் விழுந்துருச்சு பாருங்க.
இன்னும் லேசா விட்டுனே
ஏய் ஆனால் கொஞ்சம் இல்லை டயர்ட் ஆக்கிருங்க வேணும்னா.
ஏய் அது டெம்பரே போலடா, டெம்பர்
பக்கத்தில் நானே போடுங்க. அதுதானே அது ஒன்றும் ஆகாது, இழுத்துடலாம் போக
லூஸ்.
சூப்பர் சூப்பரு.
இழுத்தா ஃப்ரீ ஆகும். உன்னே உன்னே
என்ன மீனுன்னு தெரில, ரொம்ப நல்லா வெயிட் அடிக்குது.
லைட்டாக லூஸ் கூட பண்ணி
என்னப்பா தேலியிலையா கட்லாவா?
இழுக்குது பாருங்க. லைட்டாக லூஸ் பண்ணி அதை கரெக்டாக அவன் பார்த்துட்டேன், மீனை பார்த்தேன்.
கட்லாதான். ஆ
லூஸ் பண்ணி விடுங்க, அப்பதான் இழுத்தாலும் ஒன்றும் தெரியாது. ஆ இழுக்கட்டும், இழுத்துட்டு அப்பதான் வலை இல்லையே.
சூப்பர் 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 சூப்பர்.
அண்ணே இறங்கி போறீங்களாண்ணே? இப்படி கொண்டு வரீங்களா?
ஏய் மொதல் பக்கத்தில், ஏய் மெதுவா பாய் பாய் செருப்பு கழட்டுங்க பாய், எடுக்க முடியாது இப்போதைக்கு. ஆ இங்கே பாருங்க, இப்படி பாய் இந்த ஒட்டுக்கு வந்துட்டு அப்படியே கீழேருந்து எடுத்துருவோம், தூக்கிடலாம். ஏன்னா ஒத்த சிங்கிள் உக்கு தான்ப்பா, நல்ல உக்கு தான் வாயில் விழுந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கூட விடுங்க, இழுத்தா முள் உடஞ்சிடும். அதுதான்
ஏய் இதுலேயும் மாட்டுற மாதிரி இருக்குப்பா மீன்.
இல்லைண்ணே இல்லைண்ணே இங்கேயானே இருக்கு. அது இழுக்குது, ட்ராக இழுக்குது.
ஆஹா போதும் பாய், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ட்ராக் லூஸ் டைட் பண்ணுங்க பாய்.
டைட் பண்ணிட்டு லேசா இல்லைண்ணே, ரொம்ப
ட்ராகை லைட்டாக டைட் பண்ணுங்க.
ட்ராக லேசாக டைட் பண்ணி டைட் பண்ணி
ஒரே மீன்னாலும் சூப்பர் மீன், ரொம்ப நேரம் எதிர்பார்த்ததில்ல. போதும் பாய் போதும் பாய், பக்கத்தில் கரை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இறங்கிக்கலாம். இப்போதைக்கு நிற்கலங்க.
அண்ணே வந்து சிக்கணும்.
அது ஏறவே மாட்டேங்குது.
நூலை பிடிச்சிருங்களா? கையை கையை போட்டுரும்.
கையை போடுறதுக்கு
நீங்கள் பக்கத்தில் கொண்டு வாங்க, நான் வரேன், ஏற்றிடுவோம். ப ஆ
அண்ணே டயர்ட் ஆக மாட்டேங்குது, இழுத்துறவா?
ஏ நே நே முள்ளு
சரியான டெம்பர் போடுறது.
பக்கத்தில் கொண்டு வா,
உடஞ்சிரும்னே.
கொஞ்சம் போட்டும் போட்டும், அதனால் ஒன்றும் தப்பே இல்லைப்பா.
ட்ராகை விட்டே இழுங்க.
ஏய் டயர்டு ஆக்குறது இப்போ தப்பே இல்லை.
இங்கேயான ட்ராகை விட்டுருங்க.
ரொம்ப நாள் கழிச்சு. அக்கா கொஞ்சம் மேலே நின்றுக்காங்க, மேலே நின்று பாருங்க.
ட்ராக ஒன்னே முள்ளு உடஞ்சிரும்னே.
கச்சா இல்லை. சரி இது தூக்கிடுவோம் பிரபு, எப்படின்னு பக்கத்தில் வரட்டும், மொதல் மீனை பார்த்துக்குவோம்.
ஏறல ஏறல.
அவர் ட்ராகை லூஸ் பண்ணியே கொண்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹா
அது பாட இழுத்து விளாண்டுட்டே இருக்கும்.
மிதப்பு கட்ட கிட்ட இருக்குது.
இருக்காதான் எடுக்க எடுத்து வரமாட்டேங்குது.
இழுத்தா முள்ளு உடஞ்சிரும்.
கொஞ்சம் பின்னாடி நின்று பின்னாடி நின்றுக்கோங்க.
அதான் அவங்க இது எடுக்க.
டப்புன்னு அது பிடுங்கிருச்சுன்னா மூஞ்சிலேருந்து அடிச்சிரும், அதுக்காண்டி சொல்கிறேன்.
அழுனே அழுனே கையை அப்படியே இழுனே.
கொஞ்சம் க கொஞ்சம் டைட்டு பாய், கொஞ்சம் டைட்டு.
ஆ நான் கரெக்டாக அண்ணே முள்ளு உடஞ்சிரும்.
ஆ முள் வளைஞ்சிரும் வளைஞ்சிரும்.
ஆ வந்துருது வந்துருது. அப்படியே அப்படியே இழுங்க, அப்படியே இழுங்க.
ரொம்ப நேரம் ட்ரை பண்ணியாச்சு.
அண்ணே நே நே ட்ராக ஒன்று ட்ராக ஒன்று
ஏய் நீ பேசாம இரு.
ஏய் அது டெம்பரே போடலடா. அது டெம்பர் போட்டா நான் தான் இங்கே கழட்டி விட்டுருவேன்டா.
இல்லையா?
அதுதான்
என்னப்பா நடக்குது? மீன் தான் மீன் தான்.
மீன்லாம் நக்கலாத பார்த்தா மீனை
அண்ணே என்ன
ஆஹா, அப்படியே இருக்கட்டும் பாய், ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டயர்டு ஆக்குங்க, ஒன்றும் தப்பே இல்லை.
அதான்
டயர்டு ஆகிற அளவு ஆகட்டும். இவ்வளோ நேரம் நம்ம போராடி விட்டுறக்கூடாது, சரியா?
போங்க.
எவ்வளோ நேரம் போராடினாலும் பாவம், அரை மணி நேரம் விட்டாலும் விடுவோன்றேன்.
தண்ணிக்குள்ளேயும் மீனுக்கு மூச்சு வாங்க ஏனே டயர்டாயிடா.
மூச்சா? ஆஹா, அவனோட ரெக்கெல்லாம் கொஞ்சம் செயல் இழந்துரும்லப்பா.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே சுற்றிட்டே இருங்க. டைட்டே பண்ணாங்க,
நில்லுப்பா, இந்தா வரட்டும், பக்கத்தில் வரட்டும்.
டைட்டே பண்ணாங்க, பண்ணாங்க, டைட்டே பண்ணாங்க.
ஏற்றிடுவோம்னா சொல்லு, ரெடி ஆயிடுவோம்.
கம்பான்னா அதுல கிடக்கு.
லூஸாகவே இருக்கட்டும், அதை இழுக்கட்டும். ட்ரு ட்ரு ட்ருட்டுன்னு.
ஆ பிடிச்சிட்டியா? போங்க போங்க.
இரா இரா டேய் டெம்பர்.
நான்
சைஸ் பாருங்க.
குடுநீரை மீனை பார்த்துட்டு வரேன்.
ஆஹா, ஆ ரோகு தான்.
நக்கலாதானே லைட்டாக லூஸ்.
சைஸ் சைஸ் எப்படி சைஸ்ன்னு பாருங்க.
ஒன்றரை ஒன்றரை ரெண்டு கிலோ ஒன்றரை இருக்கும்.
ஆ ஆஹா, ஏய் பாய் பாய் பாய், இங்கிட்டு கரை பாய், இங்கிட்டு வந்துரு. மேலே மேலே வா, மேலே வா. ரெடி, ஆள் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மேலே வாங்க. மீன் கடைசி நேரத்தில் பதற விட்டுறக்கூடாது. நீங்கிட்டு வாடா டேய், நீ வெளியே வாடா, நீ வெளியே. ஆ அப்படியே இருங்க.
யார் அவர் இறங்குறாரா? சரி, தண்ணிக்குள்ளே போனால் எடுத்துடலாம்.
என்னப்பா இந்த பேச்சா பேசிக்கிட்டு இருந்த போதே விழுந்துட்டானே. என்ன இதுவே பேச்சா பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப டைட்டு வேணாம் பாய்,
விரலண்டா நீ வானே. டயர்ட் ஆகிட்டானே, டயர்ட் டயர்ட் ஆகிட்டான்.
ஆ ரொம்ப டைட் வைக்கல பாரு, முழு வலுவில் இருக்கானே.
ரொம்ப டைட்டு வேணாம், ரொம்ப டைட்டு வேணாம். ம் அப்படியே விடுங்க, விடு. ஆ
அண்ணே சுத்துனே, கீழே போய்
அண்ணன் இறங்குறாப்புல பயம்.
இழுங்க.
ஏத்தவா மேலே பக்கத்தில்
படுத்துட்டேன்
பக்கத்தில் ஏத்தவா?
மிருகால் மாதிரி இருக்குடா. ஆ எதுனாலும் ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
அங்கிட்டு கொண்டு போய் அங்கிட்டு கொண்டு போவாங்க.
அண்ணே. இப்படி
நில்லுடா, ஒரு ஆள் ஐடியா போயிடா.
போங்க போங்க. ரைட்
ஏன்னா சின்ன செட்டப்பு தான் இது, அதனால தான் இவ்வளோ நேரம் போராட்டமாக இருக்குது.
சிலேபி முள்ளு
ஆமாம், சிலேபிக்காண்டி போட்டிருந்ததில் விழுந்துட்டேன்.
ஏ
ஏன் வெளியே வரமா?
வரானே வரானே.
நீளமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இழுக்க முடியாது. நரம்பு சின்ன நரம்பு இல்லை,
சரி சரி.
நரம்பெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, முள் பிஞ்சு போயிடும்,
முள்ளு போயிடும்.
முள்ளு நல்லா இருந்தா
நான் நிப்பாட்டிட்டேன் வாங்க.
முள் பிஞ்சு போயிடும்.
ஏ ஆ பின்னாடி
அதை பிடிக்கிறதுக்கு பார்த்து வலையும் இல்லை, அதனால் நண்பர் வந்து கையிலேயே எடுத்து வச்சு இறங்குறாப்புல, ட்ரை பண்ணுறாப்புல. முயற்சி முயற்சி சூப்பரு. ஆனால் இது ஒரு ஆள் அந்த கயிறுக்கிட்ட வரணும், ஆனால் அதையும் பிடிக்க முடியாது பிரபு.
கயிறு பிடிச்சிருக்கு.
ஆ பிடிக்க ஏ ரொம்ப சொல்ல இல்லை
முள்ளு உடஞ்சிருமே, அதான் எனக்கு பயமா இருக்கு.
இல்லை இல்லை, லைட்டாக கொண்டு வாங்க.
அண்ணே.
கரெக்டு தான். நீ லைட்டா பின்னாடி.
டெம்பர் போட்டு
ரொம்ப விடக்கூடாது. அப்படியே லைட்டாக அந்த இதுலேயே விட்டுவாங்க, அப்படியே கொண்டு வாங்க.
ஆ அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க பிரபு.
இல்லை லைட்டை சுற்றுங்க சுற்றுங்க நீங்கள்.
நீ அப்படியே இரு பிரபு. பாய் அப்படியே கொண்டு வரட்டும்.
நான் பின்னாடி வந்துடுறேன்.
கொண்டு வரும்போது அப்படியே கோர்த்துக்க. ஆ அப்படியே இரு, அப்படியே இரு பிரபு. உள்ளே உள்ளே வச்சிரு பிரபு. அப்போ வரும்போது இறக்க வேணாம், உள்ளே ரெடியாக வச்சுக்க. பக்கத்தில் வரும்போது அப்படியே வாயில் கோர்க்கிற மாதிரி உள்ளே வச்சுக்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாய் நகர் நண்டு நண்டு பிரபு கொண்டு போங்க. உள்ளே உள்ளே வச்சிரு பிரபு, கையிலேயே உக்காந்துரு.
கீழே குத்த வச்சு உட்காந்துங்க.
அண்ணே ஃபுல் ஃபோர்ஸில் இருக்குண்ணே.
ஓ ஆ இன்னும் டயர்ட் ஆகலை அவன்,
உள்ள குத்த வச்சு உட்காந்துங்க.
ஆ அது
டிராக லூஸ்
டயர்ட் ஆகலை.
ஃபுல் ஃபோர்ஸில் இருக்குண்ணே.
பண்ணி இழுங்க, அப்பதான் இழுத்துட்டு கூட போயிடும்.
ஆ போங்க பார்ப்போம். டைரக்ஷன் அப்படியே டைரக்ஷன் திருப்புங்க.
தெரியுதானே?
ஆண்டவாண்டு சாமியை வேண்டுங்க. ஆஹா
இன்னொரு லூஸ் விட உள்ளதான்
அண்ணே லூஸ் பண்ணியே
பாய் போய்கிட்டே தான் இருக்குது.
அது இழுத்துட்டு போகுது பாருங்க.
சுத்துனே.
அது ஃபுல் ஃபோர்ஸில் நான் இங்கே டைட் பண்ணேன், அங்கே பிடிங்கிருவாங்க.
அது அதான் லூஸ் பண்ணியே சுத்திட்டே இருங்க, வரும் பக்கத்துல. திரும்ப இழுத்தாலும் இது ஆகாது, இழுத்துடும்.
ஆ அப்படியே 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 போதும்.
நானும் கொண்டு வரவா?
அப்படியே அப்படியே லைட்டை தூக்குங்க.
இங்கே வாடா, ஏய் வாடா,
ஆ அதை அதை கொடுங்க. அப்படியே மாட்டுங்க நீங்கள்,
அண்ணே இல்லைண்ணே வந்துட்டானே.
ஏ இங்கே வாடா. நீனு நீ வா, நீ நல்லா பேசிக்கிட்டே இருப்ப.
அப்படியே மாட்டுங்க.
நானும் போய் அப்படியே அங்கே போய் நிற்பேன்ல களத்தில் ரெண்டு பாய் கூட ரெண்டு பாய் ஃபோக்கஸ் பண்ணு.
வாங்க நான் எடுக்கிறேன்.
நான் பாய்கிட்ட போய் நான் வந்து பேசுகிறேன்.
ஆ
ஒன்றா நாள் வேணுமா?
அண்ணே கொஞ்சம்
அப்படியே பின்னாடி போயிருங்க.
நல்லா இங்கே வாடா. எங்கே இருக்கான் போடு.
ரொம்ப அங்கிட்டு போகாது, அப்படியே நீங்கள் கொண்டு வாங்க. ஆ
அண்ணே அது ஃபுல்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
நல்லா ஆக்டிவா தான் இருக்கு, இன்னும் டயர்டாகவே இல்லை.
பாயோட போராட்டம் வந்து பயங்கரமாக இருக்குது.
ராடு வளையுது.
ஆர்டினரி தூண்டி தான் பார்த்தீங்கன்னா, ஜிலேபி தூண்டி. அதனால தான் இவ்வளோ நேரம் போராட்டம். பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்னு பாருங்க.
சுத்துனே.
இல்லை முள் நல்லா அந்த இந்த ஆன்லைன் முள்ளா
ஏன் பிரபு ஆண்டி கதை ஆயிருமா?
ஜிலேபிக்கு போட்டது அதில் போய் அடிச்சிருச்சு.
இல்லை.
இவ்வளோ நேரம் நின்று ஆண்டி ஆண்டி கதை ஆயிருமான்னு தெரில.
உட்கா உட்காருங்க, அப்படியே குத்த வச்சு உட்காருங்க. நீங்க
ஏ அடினே.
ஏலே ஏலே வீடியோ கரெக்டாக இருக்கான்னு பாரு. நீனு வாய் பார்த்துட்டே நீ வீடியோ
கரெக்டா கரெக்டாக கரெக்டாக இருக்கு.
நீங்கள் அப்படியே அவரை கொண்டு வர சொல்லுங்க.
அண்ணே லூஸ் விட்டு இல்லைண்ணே.
சண்டை போடுது இப்போதான்.
ஆ ட்ராக் சுற்றுது.
கொஞ்சம் கிறங்கிருச்சுன்னா அப்படியே வந்துடுவான்.
நீ நான் தூக்கணுன்னே நான் உன் கையில் கொடுக்குறேன்.
கொஞ்சம் கிறங்கிருச்சுன்னா அப்படியே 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 முக்க சொல்லுங்க.
எப்பாடி
கீழே முங்குங்க,
கொடூர நேரம்.
உட்காந்துருங்க, குத்த வச்சு உட்காந்துருங்க உள்ள.
கீழே உட்காருங்க, முங்குங்க. நீங்கள் என்ன கொண்டு வாங்க.
மீன் அங்க இருக்கா இன்னும்?
ஆ முங்கு முங்குங்க முங்குங்க.
ஏ ஒரு முள்ளு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
அதான் இல்லை
கையில மாட்டாதுண்ணே.
ஆ
அண்ணே இங்கிட்டு கொண்டு வாண்ணே.
அண்ணே இங்க வாண்ணே.
பிரபு பார்த்துட்டியா?
அவரு பள்ளத்துக்குள்ள போயிட்டாருண்ணே இறங்கி.
ஏ இங்கிட்ட முன்னாடி கொண்டு வர சொல்லுங்க.
அது பள்ளம்ண்ணே.
அவரை முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அவரையும் கொண்டு போய் அலைய விடுறீங்களப்பா மீன் மாரி.
ஆ அப்படியே கீழே இறங்குங்க.
இருங்க, மீன் டயர்டாயிரு அண்ணே. பழைய ஃபோர்ஸ் இல்லை.
இல்லை இல்லை கொஞ்சம் அதான் கொஞ்சம் கொஞ்சமாக வத்துவேன் அவன், அவனாவே குறைவேன்.
ஐயா நீங்க அண்ணே இங்கிட்டு வாண்ணே.
ஆஹா ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஐடியா இல்லாமல் பேசாமல் இருக்கணும்.
இனிமேல் இங்கிட்டு வாண்ணே.
ஏய் பிரபு ஏ பார்த்து மூஞ்சிஞ்சில ஏ நிருகால் போ, நல்ல சைஸு
அண்ணே கையில கையில கொண்டு வந்துடலாமோ?
ஆ போய் பிடிக்குவாங்க.
டிராக லூஸ் பண்ணுங்க
ஆ
ஆ இல்லண்ணே, கரெக்டாக கையிலேயே வச்சு அமுக்குனாதான் மீன் உட்காரும்.
போயிடுவாரா? இல்லை பிடிச்சிருவாரா?
அடினே.
அதெல்லாம் பிடிச்சிருவா போல.
அண்ணே வந்துருச்சா?
அவர் நிறையா மீன் பிடிச்சிருக்கா போல.
வந்துருச்சா?
தூக்குனே லேசா மேலே தூக்குனே.
நிப்பாட்டவா?
அண்ணே மேலே தூக்குனே.
மீனே தெரியலையா?
நீ மேலே ஏற்றுங்க, மேலே ஏற்றுங்க.
கவட்டலை.
காலில் தட்டுச்சுன்னா ஓடிடும். அவர் காலில் தட்டுச்சுன்னா
ஐயோப்பா, ரொம்ப நேரம் போராட்டமாக இருக்குது. ஏன் இது வலை இருந்திருந்தால் ஈஸியாக வந்திருக்கும். ஆ ஏ நல்ல சைஸுப்பா, நல்ல சைஸ்.
அண்ணே வலைப்பை இருந்தா கூட வலைப்பையை கூட கொண்டு போக வேண்டியதானே.
ஆ அங்கதான் அங்கதான்.
கைலினால கைலி தூக்கி அடிக்குது.
வலைப்பைனா என்ன, ஒரு பக்கம் சிக்குனாவது மேலே இதாயிரும்.
ஆ தூக்கு தூக்கு மீனை.
என்னண்ணே ஆச்சு?
அது அங்க போய் தாண்டி போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு.
அண்ணே போனே கையிலே தூக்குறேன் அண்ணே.
பிரபு பக்கத்தில் இருக்கு. ஐயோ நில்லு நில்லு, நீ ரொம்ப மேலே தூக்காத.
அண்ணே மேலே வந்துருச்சு. அண்ணே வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, டயர்ட் ஆயிட்டா வாங்க.
அப்படி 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 பிரபு காலு கீழே.
அண்ணே அண்ணே எங்கேயோ மாட்டிருச்சுண்ணே. எங்க இருக்கு?
ஆ இப்போ மேலே தூக்கு, மேலே தூக்கு.
தூக்குவா?
மீன் இங்கிட்டு தானே மேயுது, அந்த மேலே ஏறுது.
வேணே இங்கிட்டு வானே.
நல்ல ஒரு மிருகால் சைஸ்ப்பா
அண்ணே வருதுண்ணே, அண்ணே வருதுண்ணே, போடணே.
ஆ
அண்ணே என்னை கையிலே பிடிச்சலாம் நினைக்கிறேன் அதை.
பிரபு. ஐயோ
அவருக்கு பதட்டம் ஆகுது.
ஆஹா கைலிப்பா, அது கைலி மாட்டுது.
தண்ணிக்கு இதாகும்ல.
அண்ணே வாண்ணே, அண்ணே
ஆ
நீங்க அப்படியே ஏத்துக்கணே இந்த சைடில்.
அண்ணே செயல் இழந்துட்டானே வாண்ணே.
நில்லு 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 நில்லு, நீ வானே வானேன்னு அங்கிட்டே போப்பா. ஏய் கரைக்கு விட்றாத, தரையில் முட்டை விட்றாத பிரபு. அப்படி கீழே வை பிரபு. கோர்த்துட்டான். ஆ கீழே கொஞ்சம். Super super.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஆஹா இப்போ லைட்டாக தண்ணியை போக்குப்பா. ஆ சூப்பர் சூப்பர். வா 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 வா. ஃபென்டாஸ்டிக். பெரும் போராட்டத்துக்கு அப்புறம்
மீனை காமிங்க. இங்கிட்டு தள்ளி வந்துருங்க.
இப்படி வந்து இங்கிட்டு இங்கே அங்கே பின்னாடி பாய், பின்னாடி இங்கிட்டு வாங்க. அப்படி இங்கிட்டு மேலே
அங்கிட்டு ரொம்ப இதாகுது.
இங்கிட்டு வாண்ணே, அங்கிட்டு தள்ளி அங்கிட்டு போயிட போறானே திரும்பி.
அப்படி வைங்க.
வயிற மாட்டேன். ஏன்பா இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் எப்படி நம்ம
மூணு கிலோக்கு மேலே தானே இருக்கும் அது.
இல்ல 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 முள்ளு சரியா மாட்டிக்கிச்சு, அதனாலதான்.
முள்ளு உடஞ்சிரும் அது.
இல்ல முள்ளு சரியா மாட்டிக்கிச்சு,
இவனோட உக்க பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு, காமிக்கிறேன் பாருங்க. இப்போ
மீனை ஊக்க மட்டும் கழட்டிங்க அவங்க.
ஊக்கு நல்லா உள்ள நல்லா மாட்டிக்கிச்சு, அதனால தான் உங்களுக்கு தப்பிக்க
கலட்ரா. நல்ல லாக்கு,
பேங்களூர் ஊக்கு வேலை செஞ்சிருக்குனே.
முடியல.
நல்ல லாக்கு.
மூணு கிலோ கூட தானே இருக்கும் கட்லா,
ம் ஊக்கு நல்லா ஆ ஆ
ஆ
இப்போ அடிச்சிச்சுல அவ்வளோதான்.
தாராளமாக இருக்கும்,
மூணு கிலோ இருக்கும்.
மிருகால் மிருகால்
கூட தான் இருக்கும்.
ம் பரவாயில்ல, அந்த இதில் தூண்டில மாட்டியிருக்க பார்த்து அதான் ச
அதானே.
அது மண்புழுலே
இல்லாட்டினா
இது எப்படி
ஏய் மீனை
கிடைச்சிருக்கு.
இது எப்படி
பிடிச்சி கழட்டணும், ஒத்த கையிலலாம் எடுக்க முடியாது. அது கரெக்டாக அந்த அந்த இதில் மாட்டிட்டான்.
முள்ளு நல்லா போய் மாட்டியிருக்கு.
அவ்வளோதான். சூப்பர்.
அண்ணே முள்ள காமிங்க.
புழுவத்தோடு பாய், புழுவத்துரு புழுவத்துரு.
இந்த புழு
புழுவோட மாட்டிருக்கு.
ஆ
வா, இந்த முள்ளுனாலதான் இப்போ எவ்வளோ போராட்டம்.
இந்த எப்படி ஓட வைங்க, மேலே மீன் மேலே ஓட வைங்க.
ம் இந்த துள்ளி விட்டு இப்போ என் கையில் பிடிக்கிறதுக்கு இந்த இது இதே தான் இந்த முள்ளில் மாட்டினவன் இவன்.
அப்படி.
Super super. ம்
மீனை இப்படி
சூப்பர்ப்பா.
புடினே நீ வாண்ணே.
ஏய் வாங்க வாங்க வாங்க.
அண்ணே அண்ணே வாண்ணே, மீனை ஏத்துனா.
முயற்சி பண்ணாலும் முயற்சி பண்ணாலும் எல்லா பேரும் வா களத்துக்கு. சூப்பரு. எப்படி பேசுன்னு பாருங்க.
ஏ வாடா இங்கிட்டு, நீ வாடா.
நீ இது தானடா வச்சுருக்க.
வைனே வைனே.
சூப்பரான ஒரு மீனை பிடிச்சி நிப்பாட்டியிருக்காங்க. த பிரபுவோட உதவியால் பாய் சூப்பரான நிப்பாட்டி நிப்பாட்டியிருக்காப்புல. எப்படியும் ஒரு மூணு கிலோவுக்கு மேலே உள்ள பீஸு மிருகால். சூப்பர்ப்பா, சூப்பர்.
ஆரம்பிக்கலாங்களா?